சொன்னா தான் உங்களுக்கு தெரியுமா?
பேசுங்க பேசுங்க, சத்தமா பேசுங்க.
ஏன் நான் சொன்னா தான் தெரியுமா?
ஏன்னா
சொல்ல விட்டு உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும். அன்பு பார்த்தா ஓடி ஓடி வந்து தெரியுமா? தெரிஞ்சுக்க முதல்ல.
எனக்கு காதல் கடிதம் தீட்டவே
சந்திரனும் சூரியனும் அந்த காரர்கள் இரவு எப்பொழுதும் அந்த உன்னை தேடிடும். கண்ணா நான் வாழுகிறேன் பேனாவில் ஊற்றி வைத்த எந்த நீரல்லோ. கண்ணா நான் வாழுகிறேன் பேனாவில் ஊற்றி வைத்த எந்த நீரல்லோ. அன்பே உந்தன் அன்பில் ஆடி போகின்றேன். செம்பு போது மணியாக மாட்டாயா?
என்னப்பா?
மஞ்சத்தில் உறங்கும் போது சிலங்க மாட்டாயா? மணியாக மாட்டாயா? மஞ்சத்தில் உறங்கும் போது சிலங்க மாட்டாயா? தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா? மேலாட நீங்க போது வெட்கம் என்ன முந்தானையா?
வணக்கம். நானும் சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து ரோஜா என்று பெயர் பெற்று எவ்வித குறையில்லாமல் சிற சிறப்பட வாழ்ந்து வருகின்றேன்.
சைலண்ட்.
இருந்தாலும் நானும் சின்ன சிறு வயது முதல் இன்று வரை ஒரு ஒரு உயிருக்கு உயிராக காதலித்து வருகின்றேன். அவர் அயல்நாடு சென்று பட்ட படிப்பை படித்துவிட்டு தாயிடம் திருப்பதாக லிகிதம் வந்திருக்கிறது. என்னுடைய ஆசை காதல் அன்பு காதலன் ராஜாவை பார்க்க வேண்டும் அல்லவா?
அச்சோ புன்னகை ரோஜா, அயல்நாடு சென்ற அத்தான் எப்போது வருவாரோ வருவாரோ என்று மனயாக்கத்தோடு காத்திருக்கின்றையா ரோஜா? என் மனசு இந்த ஆசை சொல்லிட்டேன், உன் மனசுல என் மீது எவ்வளவு ஆசை வச்சிருக்க வேணாமா?
ஏங்க, என் மனசுல எவ்வளவு ஆசை வச்சிருக்கு சொன்னா தான் உங்களுக்கு தெரியுமா?
பேசுங்க பேசுங்க, சத்தமா பேசுங்க.
ஏமா கண்டு
ஏன் நான் சொன்னா தான் தெரியுமா?
ஏன்னா
சொல்ல விட்டு உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கு தெரியாதா?
எல்லாம் தெரியும். அன்பு பார்த்தா ஓடி ஓடி வந்து தெரிஞ்சு முதல்ல
எனக்கு சொல்லத்தான் துடிக்கிறது மனம், சொல்லாம தடுக்குது என்று வெட்கங்கள்.
மனம் ஏண்டி அசிங்கமா சொல்லிவிடுவேன். உன் உள் மனசுல இருக்கு தெரியுமா?
அப்படியா அப்படியா?
வெளியே எடுத்து விடுறீ. ஆமா,
என் இதயத்தை கவர்ந்த இளம் குமரா,
எஸ் குமாரன்
தந்தா குமரன், இளங்குமரன்.
உங்களை வா வா என்று என் உள்ளமாகப்பட்டது வருடது இருந்ததுங்க.
எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி
ஆகாயத்தில் பூவிருக்க, அந்தமான் குடிபிடிக்க, மன்னவனை காத்திருக்க, இந்த மங்கை உங்களுக்கே சொந்தங்க.
பூவிருக்கே உடம்பு நான் காத்திருப்படி. நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
விழித்திருந்தால் கண்களுக்கு அழகு, பூத்திருந்தால் பூக்களுக்கு அழகு, காத்திருந்தால் தங்க காதலுக்கு அழகு.
கண்களுக்கு அழகு, பூவுக்கு அழகு, காதலுக்கு அழகு.
இது பனியில் பூத்த மலரலைங்க, உங்களுடைய இதயத்தில் பூத்த மலர்.
சத்தியமா உண்மைதான்.
சொல்லவா?
சொல்லு எப்படி? ரோஜா, சத்தியமா சொல்றேன், என்னால் நம்பவே முடியல.
அத்தான் என்னவென்று?
ஏன்னா என் மீது ஆசை வச்சுன்னு இப்பதான் எனக்கு நல்லா புரியுது.
அப்படியா?
ஆமா, அயல்நாடு சென்று அத்தான் எப்போது வருவாரோ வருவாரோ என்று இருந்த உனக்கு மாமா நான் வந்துட்டேன்.
ஆ,
இருந்தாலும் நான் வந்த உடனே சந்தோஷம் பேசுறேன், பாடுறேன், ஆடுறேன். ஆனா நீ சந்தோஷம் இருப்பது உன் உதிர சொல்ல தாரே, உன் உள்ள மன சொல்லவில்லை. என்ன காரணம்?
பரவாயில்லையே.
அயல் நாட்டுக்கு சென்று பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்பினால் கூட காதலின் முகத்தை பார்த்து காதலின் உள்ளமாகப்பட்டது எந்த நிலையிலிருந்து கண்டறிந்து நீங்கள் ஒருவர்.
ம் சத்தியமா சொல்றேன், இந்த பிறவில நான் புரிஞ்சுனாலும் யார் யாருக்கும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன் மன கவலையா இருக்குன்னு கேட்டேன்.
என்னங்க, என் கூட படிக்கிற பசங்களை எனக்கு கேவலமா பேசுறாங்க, கேவலமான பார்வையோட பாக்குறாங்க.
சைலேஷ், ஏன் உன்னையா?
ஆமாங்க.
எதுக்காக?
ஏடி ரோஜா, நீயும் சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள்.
ஆமா,
அப்படி இருக்கிற பொழுது யார் யார்கிட்ட எப்படி எப்படி பழக்கத்தை வச்சுக்கணுமோ அவங்க கிட்ட அப்படி அப்படி பழக்கத்தை வச்சுக்கணும்னு சொன்னாங்க.
என்ன சொன்னா?
எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே, விளக்கமா சொல்லுங்கடி அப்படின்னு கேட்டதுக்கு, ஒண்ணு இல்லாத ஆம்பளைங்களே தரைய தக்கன குதிக்கிறானுங்க.
ஆ
காதல் என்ற பெயரில் ஆசை வார்த்தை கூறி அன்பால் மழக்கி என்னங்க காதல் வலைய வீசி வயிற்றுல லோடி ஏத்திட்டு ஏமாத்திட்டு போடுறானுங்க.
புரி. ஆ ஆ ஆ
நீ ஒரு நாட்டு இளவரசனே காதலிக்கிறிய, அவன் ஒன்னா நம்பர் அக்கிஸ்டி, அவன் சுத்தமான ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கி வெளிநாட்டுல எத்தனை பேர் பார்த்துன்னுக்கிறானோ, நீ அவனை நினைச்சு மனசுல மனக்கோட்டை கட்டின்னு இருக்கிறியே.
யாரு? அடி போடி பைத்தியக்காரி. ஆ
அவனை ஒரு பொழுது நம்பாதே, உன்னை நடு தெருவுல ஒரு நாள்ல ஒரு நாள் நிக்க வைக்க போறான் பாரு.
கேப்பர் பேச கேட்டுனா கெட்டு போகிற நீ தான் இருக்கும். முதல் தெரிஞ்சுக்கோ. ஊர் ஊரெல்லாம் ஆயிரம் பேசும், அதெல்லாம் ஏன் நீ நம்புற? ஏண்டி உன் பணத்தை பார்த்தா உன் அழகு பார்த்தா உன்னை காதலிச்சேன், உன் நல்ல மனசு பார்த்தா நீ காதலிச்சேன், அது நல்லா புரிஞ்சுக்கிடி. ஏண்டி அதாவது இந்த காலத்து ஆம்பளை நம்ம தோழி சொன்ன பத்திய கூட படிக்க பாத்துங்க, அவன் சொல்லி தவறு இல்லை, அவன் சொன்னதான் உண்மையே.
ஆமா. ஐயா அட பாவி, படிச்சு படிச்சு சொன்னாங்க, நம்மள அவங்க பேச்சு கேட்கலையே. பட்டாத்தா தெரியும்னு சொல்லுவாங்க. நான் பட்டம் திருந்தாம இருக்கிறேனே.
என்ன இப்ப எதுக்கு எது
பட்ட படிப்பு படிக்க காலேஜுக்கு போனீங்க, வெளிநாட்டுல இருந்து தாய் தந்தை கூட பார்க்காம திருட்டுத்தனமா அப்ப அப்போ வார வாரம் என்னை வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டு போவீங்க.
போனேன்? ஏய் ஏய் வாய மூடு, திருட்டு தனம்னு ரொம்ப சொல்லாத. யாரு
ஞாயிற்றுக்கிழமை அடர்ந்த காடங்கள் தான் சொன்னீங்கன்னா அடர்ந்த காடங்களுக்கு வர சொல்லுவீங்க.
அது திருட்டுத்தனமா? நான் தெரியாதான் வந்தேன்.
அப்படி
ரெண்டும் ஒண்ணு தான்டா டேய் குழந்தை. திட்டு தெரியாத வந்தாரான்.
என்ன நீங்க கட்டிக்க போறீங்க, என் கழுத்துல நீங்க தானே தாலி கட்ட போறீங்கன்னு நம்பி தானே என் கற்பே உங்களிடத்தில் நான் பறி கொடுத்தேன்.
ஆமா.
ஆனா இப்போ மத்த ஆம்பளைக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது, எல்லாரும் ஒரே போல ஒண்ணு போலதான் இருப்பேன்னு.
ஆ ஏன் ரோஜா நான் சொல்றது கொஞ்சம் தெரியும். இங்கே தூக்குடா.
என்னடா பண்ணிட்டா?
என்னம்மா? ஏய் என்னாச்சு ரோஜா? ஐயோ என்ன என்ன
மயக்கமா?
என்னம்மா
என்னங்க
ரோஜா
என்ன மயக்கமா தெரியல.
எனக்கு கேரா இருக்குதுங்க, எனக்கு அப்படியே வள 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 வளன்னு வருதுங்க.
கேரா இருந்தா? ஏன் என்னாச்சு?
ஏங்க எனக்கு புளிப்பா எதனா சாப்பிடணும் போல இருக்குது.
புளிக்கா சாப்பிடணும், புளிக்கா தான் சாப்பிடணும்.
எனக்கு சாப்பிட சாப்பிடணும் போல இருக்குதுங்க.
சாம்பல் அள்ளி சாப்பிட சுடுகாடு தான் போகணும்.
என்னங்க
என்னடி உனக்கு?
எனக்கு கொமட்டின்னு கொமட்டின்னு வருதுங்க.
ஏன்
டேட்டு வேற தள்ளி போயிடுச்சு.
டேட்டா
என்னங்க, நான் கன்சீவா இருக்கிறேன்னா தெரியலங்க.
ஆ? ஏண்டி இவ்வளோ பெரிய சந்தோஷம் விஷயம் வந்து இவ்வளோ வேதனையா சொல்ற?
பேபி ஃபார்ம் ஆயிடுச்சான்னு தெரியலையே.
ரோஜா இரு இரு இரு, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
நீங்க எதுவா இருந்தாலும் இப்பவே சொல்லிடுங்க.
ஏன் என்ன?
ஏன்னா ஒரு மாசம் தான் முடிஞ்சிருக்குது.
ஆ.
எதா இருந்தாலும் இப்போ சொல்லிடு.
நீங்க இப்பயே சொல்லிட்டீங்கன்னா நான் இந்த குழந்தைய ஆபாசனம் பண்ணிட்டு சந்திரு பண்ணாம இந்த ஊர்ல எனக்கு ஏத்த மாதிரி எதனா ஆம்பளை பாக்குற
ஆ.
வேற யாருன்னா கூட பார்த்துக்கோங்களா, அதனால இப்போ சொல்லிடு.
ஆமா.
நான் இன்னும் தாலியே கட்டல, இப்போ ஏன் என் மருமக அவ?
ரோஜா, அதாவது நீ தவறான முடிவுல எடுக்க வேண்டாம் ரோஜா. ஊர் உலகம் தவறா பேச பேசுனா காரணம் நான் இப்பதான் புரியுது. உன் கழுத்துல தாலி இல்லை, அவ்வளவுதானே. தாலி கட்டினா யாரும் உன்னை தவறா பேச மாட்டாங்க.
ஆமா.
அதனால எனக்கு நினைத்தது நாள் முதல் என் மனசு உன்னை நினைச்சு ரோஜா. உன்னை நினைச்சது மனசால சத்தியமா வேற யாரும் நினைக்க மாட்டேன். அது மட்டுமா, அயல் நாடு சென்று பட்ட படிப்புல முடித்து விட்டு தாய் நாடு வந்த உடனே அரண்மனை சென்று நேரா என் அப்பா அம்மாவோட பார்க்கல, நேரா உன்னை பார்க்க வரேன்னா உன் மீது ஒரு ஆசை வச்சுக்கும் போது புரிஞ்சுக்கோ. இப்போதே போய் என் அப்பா அம்மா பார்த்து நம் காதல எடுத்து சொல்லி தாலி மாலையோட வந்து கழுத்தை தாலி கட்டுறேன். உன் நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. இந்த மாமா உனக்கே சொந்தம். நான் போயிட்டு வரேன். அங்களே போயிடு போயிட்டு
போடா டேய், தூத்து மண்ணு போடா உள்ள.
போடா.
இப்போ பார்த்தாலும் இதே வேலையாடா உனக்கு.
அவரைத்தான் மலை போல நம்புறேன் நானு. அரண்மனை சென்று தாய் தந்தை சம்மதம் வாங்கிக் கொண்டு மாலை நிறுத்தமா வர ரோஜா என்று என்னுடைய கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்து சென்றிருக்கின்றார். என்னுடைய ஆசை காதலி அன்பு காதல் என்னை தேடி வர வரைக்கும் அவருக்காக வழிமேல் வைத்து காத்து
முத்தமிழ்தாயின் முதுகிடு போற்றி முழு மனதுடன் மனதில் காட்டி, முத்தமிழ்தாயின் முதுகிடை போற்றி முழு மனதுடன் மனதில் காட்டி, எந்த தெய்வம் மனதி ஏற்றி என்னாலும் வாழ்ந்திட போற்றி ஆதி போற்றி ஆதி
நானே நானே
முக்கடல் நீர் புறக்க முத்தமிழ் தேன் சுவைக்க மக்கள் வளம் மாநிலத்தில் மிக செழிக்க இந்த மணிபுரி நாட்டை மார்தாண்ட மன்னன் மார்தாண்ட மன்னன் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறைவில்லாமல் சீரு சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
சைலண்ட்.
நான் முதலில் ஒரு பெண்ணை மணந்தேன். அவளுக்கும் எனக்கும் சேர்ந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்த உடனே அவள் இறந்து விட்டாள். பிறந்த குழந்தை வளர்க்க வேண்டும் என்று இரண்டாவதாக மரகதவள்ளி மரகதவள்ளி என்ற ஒரு பெண்ணை மறந்தேன். நாங்கள் இருவரும் இல்லத்திலே ஈடுபட்டோம். அவளுக்கும் எனக்கு சேர்த்து இன்னொரு ஆண் குழந்தை பிறந்தது. முதல் பிறந்த குழந்தைக்கு ராஜா என்றும் இரண்டாவது பிறந்த ஆண் குழந்தைக்கு ராகவன் என்று பெயர் சூட்டி சீரு சிறப்போடு வளர்த்தேன். வளர்த்து வாலிப பருவம் அடைந்து விட்டார்கள். என் மூத்த மகனுக்கானே ராஜா படிப்பதற்காக வெளிநாடு சென்றான். பட்டப்படிப்பை முடித்துவிட்டு இன்று வருவதாக செய்தி. இந்த செய்தியை அவளால் சொல்ல வேண்டும்.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
அன்பு, அறிவு, எனக்கு முன்னதாக அவைக்கு வர வேண்டிய நீங்கள் இன்று ஏன் இவ்வளவு காலதாமதம்?
ஐயா ஐயா பெண் பார்க்க போய் வரேங்க.
யாருக்கு
எனக்கு தான் எத்தனையோ ஊரை போய் பார்த்தேன், எந்த ஊர் போனாலும் எனக்கு பெண் தர மாட்டேன்.
என்ன செய்த?
ஏன்னு கேட்டா நீ சப்பையாக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுத்தி வச்சு பார்த்தேன், எங்க அக்கா பொண்ணு வந்துச்சு, குட்டி கிளம்பிட்டாங்க. திருமணம் நடந்து போச்சு. திருமணமாகி மூன்றே நாள் தான் ஆச்சு. எனக்கு வெளிநாட்டுல வேலை வந்து எலிமெண்ட்ரி கம்பெனியில் வேலை வந்து.
என்ன வேலை? நல்ல வேலை.
அப்படியே எப்போ கவர்மெண்ட்ல வேலை வாங்குது, நீ தான் முன்னாடி போனேன்.
ஏய், யார பார்த்து யார பார்த்து என்ன
திருமணமாகி மூன்றே நாள் தான் ஆச்சு. எனக்கு வெளிநாட்டுல வேலை வந்துடுச்சு. நான் வெளிநாடு போக போறேன். நான் போய் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் ஜாக்கிரதையா போனேன்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு கிளம்பிட்டேன்.
கிளம்பிட்டேன்.
நான் போறது என் பக்கத்து நாராயணசாமி பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு என் முன்னாடி கட்டிட்டு இருந்தான். இதை பார்த்தா எதிர்த்து கோச்சாமி அட அவன் மட்டும் தான் போனோமா, நம்மளும் போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டாங்க. தெரியுமா, நான் வெளிநாடு போயிட்டு ஒரு வருடம் ஆச்சு. ஐயா திருமணமாகி மூன்றே நாள் என் முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டேன். என் பொண்டாட்டி முகத்தை உன்னை பார்க்கல, எனக்கு ஒரு நாள் லீவ் கேட்டேன். ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டாப்ல. பொண்டாட்டியை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல பத்து முழம் பூ வாங்கி கையில வச்சுட்டு சும்மா கட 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 ஓடிடுறேன். வேக வேகமா ஓடிடுறேன். வந்து தெரு கோடியா நிக்கிறேன். அண்ணாச்சா நாராயணசாமி ஓட்டு நோயிறான். ரெண்டாவதா கோச்சாமி நோயிறான்.
ரெண்டு பேரும் விளையாடுங்க.
கோச்சாமி நோஞ்ச உடனே நாராயணசாமி தூக்கி பெருமலை விட்டான். மூணாவதா நான் போய் நோயிறேன். என்ன பார்த்துன்னா கோச்சாமி கதிர் மேல விட்டான். நான் போய் மழை போல நிக்கிறேன். என்னை பார்த்து என் மாட்டி கேட்கறான், யோ திடீர்னு வந்துருவேன், ஒரு ஃபோன் பண்ண கூடாதா, இல்லை ஒரு கடுதாசு போக கூடாதா, திடீர்னு வந்து நிற்கிறான்னு கேட்டான்.
என்ன கேட்கிறா?
நான் ஏதோ அந்த பஸ்ஸில் ரொட்டு பட்டு வந்த பஸ் மா மேலே நாராயணசாமி வழி காட்டினா நான் வந்துட்டேன். நான் பொதுமனே கடவுளை மேலகிற நாராயணசாமி அந்த கண்பட்டி மேல வாங்க கம்மு அங்கேருந்து டிம்முனு கீ குச்சி வந்து எடே மேலகிற நாராயணசாமி தான் கண்ணுக்கு தெரியுது, தனிமையாக இருக்கிற கோச்சாமி தெரியலையா?
ஏ என்ன செய்தான்?
போய் பார்த்தா பூ விட்டுட்டு உட்காந்துக்கிறான். எனக்கு வந்துச்சு கோவம்.
என்ன செய்த?
அவனை வச்சு குடும்பம் நடத்தலாமா? அவனை நாலு சாத்தி சாத்தி அவன் ரெண்டு பேரும் கூட்டி ஆக்கிட்டு நான் வந்து தனுஷ் நாடகம் போடு ரெண்டு பொண்ணு
அறிவு கட்டுல பொண்டாட்டியை கூட்டி கொடுத்து வரதுக்கு இவ்வளவு நேரமா? போடா உனக்கே இவ்வளவு கால தாமதம்.
ஐயாயிரமா கேட்குறேன்.
ஏ என்ன சண்டை?
அது சண்டைங்க. எதுக்கு கண்ணுனா
என்ன சண்டை?
எதுக்கு கண்ணுக்கு சண்டை?
ஏ
எழுத்தடிச்சு இரும்பு குண்டை ஒருத்த உடஞ்சுதான் மண்டை.
யார் ஆத்தா? யார பார்த்து ஆத்தா சொல்ற? ஏய் இத கேட்கிறிய?
உங்க போய் கேட்பனா? இல்லைங்க, வேணும் அசாந்த வேலை செய்யறேன். எப்பயாவது உங்களை பார்த்து பார்த்தா
டேய், இதுவரை கேட்டதில்லை, இப்ப கேட்கிறிய. அறிவு கட்டவனே.
இல்ல அப்படின்னு நான் கேட்டிருந்தா அங்கங்க ஒளிதான் மண்டை.
அப்படி கேளு.
அப்படியே வீட்டான கொண்டு அதில் வித்துதான் பாட்டு ஏழு உண்டு. அதில் வாங்கின மாதிரி ரெண்டு சாப்பிட்டு வந்து மூணாண்டு.
இதுக்குதான் இவ்வளவு நேரமா? கெட்டவனே, போகட்டும் விடு. இந்த மணிபுரி நாட்டை மார்த்தாண்ட மன்னன் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறைவில்லாமல் சீர சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
என் நாட்டில் குறை என்பதே கிடையாது. அது மட்டுமல்ல, எனக்கு பிறந்ததோ இரண்டு ஆண் பிள்ளைகள். மூத்தவன் பெயர் ராஜா, இளையவன் பெயர் ராகவன். மூத்த மகனுக்கான ராஜா பட்ட படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு சென்றவன் படிப்பை முடித்துவிட்டு இன்று வருவதாக செய்தி. இந்த செய்தியை என்னுடைய மனைவி மரகதவல்லியிடம் சொல்ல வேண்டும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்க அந்த பழம் பார்வையிலே கொடுக்க அன்பு பழம் பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோம் ஞான பழம், பக்தி பசியோடு வருவோம் ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது ஒளிக்கும்.